ஹாய் நண்பா, ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எல்லாருமே சேர்ந்து பீச்சுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக எங்கள் பீச் எங்கன்னா விஜயண்ணா வீடு இருக்குல்ல, அந்த சந்தில் தான் பீச் இருக்குது. நாங்கள் வரும்போது அப்படியே விஜயண்ணா வீடையும் பார்த்துட்டு வந்தோம். பார்த்தீங்களா, எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பேர் இந்த பக்கமும் கொஞ்சம் பேர் அந்த பக்கமும் இருந்தோம். இந்த பக்கம் பசங்கள்லாம் அப்படியே போய் பள்ளம் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக. எல்லாரும் சேர்ந்து உங்கள் எல்லாருக்கும் ஹாய் சொன்னாங்க. நீங்களும் ஹாய் சொல்லிடுங்க. ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்கள் பீச்சுக்கு வர பிளான் இல்லை. எங்களுக்கு முன்னாடி ஒரு செட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் ஒரே டார்ச்சர், வாங்க பீச்சுக்கு போகலாம், வாங்க பீச்சுக்கு போகலாம். சரி அப்படின்ட்டு எங்கள் சித்தியை கேட்டால் எங்கே பீச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டில் சொன்னாங்க. ஆப்போசிட்டில் வந்தால் தான் விஜயண்ணா வீடு இருக்குது. நான் ஆல்ரெடி விஜயண்ணா வீட்டு பக்கம் வந்திருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். சரின்ட்டு அப்படியே விஜயண்ணா வீட்டை பார்த்துட்டு அவர் கேட்டை தான் பார்க்க முடியும் நண்பா. ஏன்னா இப்போது அவர் பெரிய பீக்கில் போயிட்டார், சரிங்களா? அதனால் அவரை பார்க்க முடியாது. அவர் வீட்டை மட்டும் பார்த்துட்டு அப்படியே பீச்சுக்கு வந்து பீச்சில் ஒரே ஆட்டம். ஒரு 6 ஹவர் பீச்சில் இருந்தோம். சரியான ஆட்டம். பசங்க எல்லாம் ஒரு பீச்சை பார்த்தோன்னா குதூகலமாக ஆகிட்டானுங்க. அதுமாரி ஒரே ஆட்டம் ஆகிட்டாங்க. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கால் நனைக்க ஆரம்பிச்சிட்டோம். நானும் ரொம்ப வருஷம் கழித்து பீச்சில் இறங்கி கால் நனைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக இந்த பீச்சோட பேர் நீலாங்கரை பீச். ஆக்சுவலாக நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க நண்பா இந்த பீச்சை. நம்ம மெரினா பீச்சில் அங்கங்கே குப்பைங்க இருக்குது, ஆனால் இந்த பீச்சில் சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த பீச்சுக்கு வந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பசங்க எல்லாம் பாவங்க, பள்ளத்தை நோண்டி நோண்டி வைக்கிறானுங்க. தண்ணி வந்து வந்து அந்த பள்ளத்தை மூடிட்டு போயிடுது. அவங்களும் விடாமுயற்சியாக அந்த தண்ணியை விடணும், அணை கட்டணும் அப்படின்ட்டு அந்த பள்ளத்தை நோண்டி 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 பார்க்குறானுங்க. தண்ணி திருப்ப திருப்ப வந்து அந்த கடல் அலை எப்படிங்க திருப்ப திருப்ப வந்து மோதுற மாரி நம்ம வாழ்க்கையில் நாமளும் திருப்ப திருப்ப மோதினே தான் இருக்கணும். அப்போ தான் ஒரு நாள் நிச்சயமாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கரெக்டாக நண்பா? இங்கே பாருங்கள், கடலை சுற்றி காட்டுறேன், சூப்பராக இருக்குல்ல. கடலும் பாருங்கள், அவ்வளோ டீசெண்டாக, அந்த அலப்பறை இருந்தாலும் அவ்வளோ டீசெண்டாக சூப்பராக இருக்குது. நண்பா, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே யார் யார் இந்த பீச்சுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு, ஆக்சுவலாக நீலாங்கரை பீச்சுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த பீச்சுக்கு. ஆக்சுவலாக இந்த பீச்சுக்கு நான் செகண்ட் டைம் வரேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்திருக்கேன், இது செகண்ட் டைமு. எங்கள் சித்தி வீடு அங்கே தான் இருக்குது, நீலாங்கரையில் தான் இருக்குது. விஜயண்ணா வீடு ஆப்போசிட் சந்துனா இவங்க அதுக்கு ஆப்போசிட் சந்தில் இருக்காங்க எங்கள் சித்தி வீடு. அவங்க பல ரொம்ப வருஷமாக அங்கே தான் இருக்காங்க. சரி, அங்கே தான் ஃபங்க்ஷன் முடிஞ்சோம் பீச்சுக்கு கிளம்பியாச்சு. பீச்சை வந்து பார்த்து பீச்சோட அழகை ரசித்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நண்பா பீச்சில் வந்து இதுமாதிரி உட்காந்து. ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு, ஃபேமிலியோடு வெளியே போன மாதிரி ஆயிடுச்சு. பீச்சுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. பசங்களும் சரிங்க விடாமல் அந்த பள்ளத்தில் தண்ணி ரொப்பாமல் விட மாட்டோம் அப்படின்ட்டு அவங்களும் அணை கட்டுறானுங்க, அதை கட்டுறானுங்க, ஏதோ கட்டி பார்க்குறாங்க. பள்ளம் நோண்ட வேண்டாம், ஒரே தண்ணியாக வந்து அடைச்சிருது.
நாம் இந்த பக்கம் சின்சியராக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தால் ஒரு பக்கம் கடல் அலைகள் வந்து என்னை மோதிட்டே இருக்குது. இருந்தாலும் விடாமல் நம்மளும் நான் வீடியோ எடுத்து போடுவேன்டா அப்படின்ட்டு இந்த கடல் அலையை அப்படியே பாருங்கள் நுரையா போகுது. என்னை வந்து இடிச்சிட்டு இடிச்சிட்டு போயிட்டே இருக்குது. எனக்கும் கோவம் வந்துடுச்சு, இருடா நான் வரேன்டா அப்படின்ட்டு நானும் பார்க்க அது முறைக்க என் முறைப்பிலே பாருங்கள் கடல் அலை என்னை கிட்ட நெருங்க தள்ளியே நின்றுச்சு. இதுதான் என்னோட பவரு. பார்த்தீங்களா, என்னோட பவரில் கடலில் நான் முறைச்ச பார்த்த பார்வையில் அங்கேயே நின்றுச்சு. பயம், என்னை பார்த்தா அந்த கடலுக்கே பயமா. ஆனால் நானும் எதிர்பார்க்கலங்க, கடலே என்னை பார்த்து பயப்படுது, கடல் தண்ணியே என்னை பார்த்து பயப்படுது அப்படின்ட்டு. சூப்பராக இருந்துச்சு நண்பா. ஆக்சுவலாக கடலில் வந்து பீச்சில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, அதுவும் என்ஜாய் பண்ணியாச்சு. பசங்களும் அப்படியே பீச்சை என்ஜாய் பண்ணிட்டு தண்ணியை ரொப்பி ரொப்பி பார்க்குறான்னு அவங்களால முடியல. இருந்தாலும் விடாமல் அவங்களும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்களும் விடாமல் கடலையும் விடாமல் துரத்திட்டே இருந்துச்சு. நாம் இந்த பக்கம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருந்தா அந்த பக்கம் பாருங்கள் ஒரு குரூப் அப்படியே தனியாக நின்று இருக்கு. கடல் அலையை பாருங்க, தூரத்தில் காட்டுற அந்த அலை அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. அந்த கடல் அலையை பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா அது பாருங்கள் எழுந்து எழுந்து முன்னேறி வர பார்க்கறது தவிர அதை விடாமுயற்சி விட மாட்டுது. இது ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், விடாமுயற்சியை விட்டுடுறோம். சூப்பராக இருக்குல்ல நண்பா. பாருங்க நண்பா, சுற்றி கடல் பார்க்குறேன். நாம் இங்கே சின்சியராக பேச அவங்க எல்லாருமே மும்முரமாக ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க. அது என்ன விஷயம் தெரியல. நாம் யூடியூபுக்காக வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சூப்பராக எடுத்துக்குவேன். இப்போ பசங்க எல்லாம் தனித்தனியாக வீடியோ தனித்தனியாக பள்ளம் நோண்டுறாங்க பாருங்கள். இந்த பக்கம் ஒருத்தன் அந்த பக்கம் ஒருத்தன் நோண்டுறாங்க. இருந்தாலுமே அந்த கடல் அலை மோதிட்டே இருக்குது. நீலாங்கரைலேருந்து பேசுறதுனால நாம் பாலவாக்கம் பீச்சு நீலாங்கரை பீச்சுன்றோம். ஆனால் சூப்பராக இருக்குது இந்த பீச்சு. மனசுக்கு அமைதியாக ஒரு அரை ஹவர் நாங்கள் அங்கே இருந்தாலும் அருமையாக இருந்தது. அரை ஹவர் டைம் போனதே தெரியல. அப்போ தான் போகிற மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமாக முடிஞ்சிச்சாங்க பாருங்கள். எல்லாம் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. பசங்க ஏதோ நோண்டுங்கிறானுங்க. சிறப்பான பீச்சாக இருக்கும். சரி நண்பா, சிறப்பான பீச்சாக இருக்குல்ல. பாலவாக்கம் பீச்சில் நாம் தொடர்ந்து இதுதான் நண்பா பீச்சு. பீச்சு சூப்பராக இருக்கா? சூப்பராக தெரியுதா பீச்சு? தெரியுதா? சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. சுற்றி சுற்றி சென்னையை காட்டுற மாதிரி பீச்சை காட்டினேன் பாருங்க. சரியா? பசங்க இந்த மாதிரி ஏதோ நோண்டுறானுங்க, ஏதோ சிறப்பாக நோண்டுங்கிறானுங்க. ஆளாளுக்கு ஒரு பழத்தை நோண்டுங்கிறானுங்க. சரிதான். ஆக்சுவலாக அவனுங்க பழம் நோண்டுறானுங்க. பழம் நோண்டோன்னு உடனே அடுத்த செகண்டில் தண்ணி வந்துடுது. அந்த தண்ணி வந்து ஃபில்லாகி அந்த பழம் மூடிடுது. ஆனால் விடாமல் அந்த தொடர்ந்து அந்த பழத்தை மூடி தொடர்ந்து தான் இருக்கு அந்த பசங்க எல்லாம். தெரியுதா நண்பா பசங்க பழம் நோண்டுறது?
கோட்டையே கட்டடா இங்க.
சரிதான் நண்பா.
தொடர்ந்து பீச் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பீச் தெரியாமல் இல்லை, எல்லாமே காட்டிட்டு தான் இருக்கு பாருங்கள். தொடர்ந்து பசங்க பள்ளத்தில் வந்துட்டே இருக்காங்க, விடவே மாட்டாங்க. அவங்க பள்ளம் வந்தால் விட மாட்டாங்க. அந்த அலையும் தொடர்ந்து அலை அடிச்சுட்டே இருக்குது. யாருக்குமே அந்த அலை கட்டுப்படுற மாதிரி இல்லை. அது பாட்டுன்னு கடல் தண்ணி அலைங்கிற யார் பேச்சும் கேட்காம கடல் தண்ணி அதோட பேச்சை மட்டும் கேட்டுருக்கு. சூப்பராக இருக்குல்ல? பேக்ரவுண்ட் பாருங்க நண்பா, பீச்சு பேக்ரவுண்டில் பீச்சு செம்மையாக இருக்குல்ல. யாருக்கும் அடங்காத காலடா அப்படின்வாங்களா, அதுதான் அடங்காத கால். ஏய் ஏய் மண்ணெல்லாம் அடிக்கூட மேலே அடங்காத காலம் அது. நண்பா, ஆக்சுவலாக நீங்கள் கொடுத்த ஆதரவால் தான் நம்மளுக்கு 1400 சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து வியூஸ் போகுது, லைக்ஸ் வருது, கமெண்ட்ஸும் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் கொடுத்த ஒரே ஆதரவால் தான் நாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இந்த பீச்சுக்கு வந்து நம்ம வீடியோ எடுத்ததுக்கு ஒரே காரணம் உங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம் தெரிவிக்க தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் தந்த ஆதரவு தான் நான் விலை மதிக்க முடியாத ஆதரவாக இருக்குது. பீச்சை ஜாலியாக ஞாயிற்றுக்கிழமை சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டோம். இதேமாரி நீங்களும் ஞாயிற்றுக்கிழமைனா ஃபேமிலியாக எங்கேயா ட்ரிப்பு போங்க, எங்கேயா போயிட்டு ஜாலியாக இருந்துங்க. வாரத்தில் 6 நாள் கஷ்டப்பட்டால் 7வது நாள் இப்போ ஃபேமிலிக்காக ஒதுக்குங்க நண்பா. சரிங்களா நண்பா? சூப்பராக ஞாயிற்றுக்கிழமை கண்ணு கழியுங்க. ஞாயிற்றுக்கிழமைனா எங்கன்னா வெளியே போகிறத பழக்கமாக வச்சுங்க. அப்போ தான் ஃபேமிலிக்கும் நம்மளுக்கும் ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். சும்மா எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தால் நாம் வேலையை தான் திங்க் பண்ணுவோம், ஃபேமிலியை திங்க் பண்ண மாட்டோம். அதனால் ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கணும் நண்பா. சரிங்களா நண்பா? நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நாம் வீடியோ தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம். சரிங்களா நண்பா? நண்பா, ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு ஃபுல்லாக எடிட் பண்ண தெரியாது நண்பா. நான் சின்ன சின்ன எடிட்டு என்னால் எது தெரியுதோ அது மட்டும்தான் பண்ணி போடுறேன். இதுக்கே நீங்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா பெரிய சப்போர்ட் பண்ணுறீங்க எனக்கு. உங்களோட ஆதரவால் தான் நாம் மேற்கொண்டு வீடியோ எடுத்துகிட்டு போட்டுகிட்டே இருக்கோம். சரி நண்பா, பெரிய வீடியோ எடுக்கிறதுக்கு நான் கஷ்டப்படுற ஒரே காரணம், போடாத ஒரே காரணம் இந்த எடிட்டிங் தான். அதுக்காக மட்டும்தான் நான் அந்த பெரிய வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறேன் நண்பா. சரிங்களா நண்பா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அப்படியே பீச்சை விட்டு கிளம்பும்போது என் ஒய்ஃபு அப்படியே ஐஸ் சாப்பிட்டாங்க பாருங்களா. இப்படி உங்களுக்கு வேணுமா அப்படின்னு தான் அவங்க கேட்க சொன்னாங்க. நான் கேட்டேன். எல்லாருமே ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஐஸ் வாங்கி சாப்பிட்டோம்.
அது இல்லை, அது சேர்க்கல, அது சேர்க்கல.
ஐஸ் எல்லாமே அங்கே டேஸ்ட்டாக தான் இருந்தது. சரிங்களா நண்பா? நீங்களும் பீச்சுக்கு போனீங்கன்னா அப்படியே கிளம்பி வரும்போது ஐஸ் சாப்பிட்டு வாங்க. அங்கே இருக்க வியாபாரிக்கு ஒரு
இல்லை இல்லை.